உட்கார வச்சேன். ஏ ஆமாம், பேட்டி கேட்டாங்க. நீங்கள் யாருக்குன்னா கொடுத்துருங்க, நான் வாங்கிக்கிறேன்.
எங்கள் சின்ன கவர் தான் இருக்குது, பெரிய கவர் இல்லை.
பெரிய கவர்
ஆ, இதுக்கு மேலே கேட்குறவங்களுக்கு எப்படி கொடுக்குறது?
இப்போ தான் நல்லா சைஸ்.
கையில் கொடுத்துருவீங்களா?
இல்லை, இருக்கு.
எங்கே இருக்குது காட்டுங்க.
எடுத்துட்டு வாமா கவரை.
கொஞ்சம் மற்றவங்களை கட்சிக்காரெல்லாம் கொஞ்சம் வெளியே இருந்துச்சு.
அம்மா.
எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட் जाइए.
ஒன்றுமே தெரியலையே.
கட்டு கட் பண்ணி கட் பண்ணி
எங்கம்மா பெரிய கவரு?
பெரிய கவர் அடியில் இருக்கு.
பெரிய கவர் போட்டு தரீங்களா?
ஆ, போட்டு விடுங்க சார்.
டெய்லி நடக்குதா அது? ஆ சரி, எல்லா பேஷண்ட்டுக்கும் இது மாதிரி பார்த்து போட்டு கொடுங்க, ஓகேவா? ஆ ஐயா, வைத்தியம் வைத்தியம் பார்த்தாங்களா? மாத்திரை கொடுத்தாங்களா? எப்போ வந்தீங்க நீங்கள்? ரொம்ப பரவாயில்லையா? நல்லா இருக்கு. ஆ
கொஞ்சம் பின்னாடி வந்துடுண்ணா.
சரி. ஆ வைத்தியம் பார்த்தாங்களா? ஆ மாத்திரைலாம் கொடுத்தாங்களா? சார் சார் என்ன ட்ரீட்மெண்ட் வந்தாங்களா குழந்தைங்களா? சரி, பார்த்தாங்களா? பார்த்தாங்களா? நல்லா பார்க்குறாங்களா? ஆ சரி. என்ன சொல்கிறாங்க?
கொஞ்சம்
வயிற்று வலி என்னன்னு பார்க்க சொல்லுங்க. வயிற்று வலி யாரும் பார்க்க சொல்லுங்க. வைத்தியம் பார்க்குறாங்களா? நல்லா பார்க்குறாங்களா? ஆ எத்தனை டாக்டர்ஸ் இருக்கீங்க? எத்தனை டாக்டர்ஸ்? ரெண்டு பேர். நைட்டில் எத்தனை டாக்டர்ஸ் இருக்கீங்க? You are students. Yesterday night doctors இல்லையே.
உள்ள போங்க.
நீங்கள் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு.
Good morning sir.
Good morning.
Sir, எப்பவுமே ஒரு சிஎம்ஓ ஒரு டியூட்டி இவங்க வந்து போஸ்ட் கிராஜுவேட் அதனால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்
<laughs> சரி, நேற்று பதினொன்றரை மணிக்கு டீனுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். ஒரு எமர்ஜென்சி ஒரு எமர்ஜென்சி ரெண்டு பேஷண்ட் ரெண்டு பேஷண்ட்டு எமர்ஜென்சிக்கு இங்கே வராங்க.
அப்படிங்களா கால் ரிசீவ் பண்ணலைங்க
என்னை பதினொன்று நாற்பத்தி ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
சரி
அவங்க வென்டிலேஷன் வைக்கணும், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன், டீன் மேடம் ஃபோன் போகல.
மேம் கொஞ்சம் நவருங்க.
ஆமாங்க சார்.
சரி, இப்போ உங்கள் இல்லை உங்கள் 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 ஃபோன் போகல.
வரலைங்க சார், எனக்கு ரிசீவ் ஆகலைங்க சார் காலு. சரிங்க சார்.
சரி, நான் அடுத்து என்ன பண்ணணும்? யார் இங்கே நர்சஸ் இருக்காங்க அவங்கக்கிட்ட கொடுங்கம்மா, நான் சொல்கிறேன், உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சொல்கிறேன்ற. மத்தியானத்துலேருந்து ஒரு பேஷண்ட்டை பார்க்கலன்னாங்க, இன்னொரு பேஷண்ட் எமர்ஜென்சி நாங்கள் நான் சொல்கிறேன்னு சொல்கிறேன், எம்எல்ஏ பேசுகிறேன்னு சொல்கிறேன். ஒருத்தருமே ஃபோன் நான் வாங்க மாட்டேன்னு சொன்னால் அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், எதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும்?
இல்லைங்க சார், நான் பார்க்குறேங்க சார். அப்படி யாரு நேற்று டியூட்டியில் இருந்தது யாருன்னு பாருங்க மேட்ரன்.
யார் எஸ்டர்டே நைட்டு பதினொன்னே முக்காக்கு பதினொன்னே முக்காக்கு மேடம் எமர்ஜென்சியில் நேற்று பதினொன்னே முக்காக்கு ஒரு எம்எல்ஏ ஃபோன் பண்ணுறேன்.
அதை எப்படி சொல்லுவாங்க எம்எல்ஏஸ்? யார் சார், யாராக இருந்தாலும் கேட்கணுங்க சார். நான் பார்க்குறேங்க சார், எனக்கு என்ன நாலேஜ் வரல.
இல்லை இல்லை யாருன்னு கேளுங்க, யாருன்னு கேட்டு ஆக்ஷன் எடுங்க.
கண்டிப்பாக கேட்குறேன் சார், கண்டிப்பாக கேட்குறேன்.
நான் நான் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எனக்கு சொல்கிறேன்.
யாரு நைட் டியூட்டி யாருன்னு பாருங்க, கூப்பிடுங்க மேடம்.
ஏன் எம்எல்ஏ ஃபோன் எம்எல்ஏ ஃபோன் ரிசீவ் பண்ணக்கூடாதா?
வாங்க மேடம்.
ஏன் வாங்கக்கூடாது?
நேற்று நைட்டு ஸ்டாஃப் யாரு
அப்படி போ, வெளியே வாங்க, வெளியே வாங்க. டீன் மேடம் வாங்க.
சார்? அவங்க எப்படி உங்களோட இது பார்த்து நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் சார்.
அப்படியா பாஸ்? என்ன பாஸ்? வாங்க பாஸ்.
I ask for an explanation
இல்லை இல்லை நீங்கள் action எடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒரு எமர்ஜென்சியில் ஒரு எம்எல்ஏ ஃபோன் பண்ணுறாரு, ஒரு எம்எல்ஏ சரி கொடுங்க, நான்
சார். கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருக்கணுங்க சார் அவங்க.
கெஞ்சிருங்க, நைட்டு நைட்டு கெஞ்சிருங்க, கொடுக்க சொல்லுங்க. ஒரு எம்எல்ஏ பேசுகிறேன், கொஞ்சம் கொடுங்க, ஹாஸ்பிட்டலில் கொடுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஒருத்தர் ஒரு உயிரை காப்பாற்றுறது தானே. எம்எல்ஏ சொன்னால் ஃபோன் எடுக்க மாட்டோம், வாங்க மாட்டோம், நாங்கள் யாரும் எங்களுக்கு வாங்கக்கூடாதுன்னு அப்படின்னு டீன் இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வச்சுருக்கீங்க ஹாஸ்பிட்டலில்.
சார் ஏன்டா அப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு? டீன் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே கொடுக்கல சார்.
இப்போ யார் எஸ்டர்டே நைட்டு யார் டியூட்டி? எஸ்டர்டே நைட்டு இது செகண்ட் டைம் இந்த இஷ்யூ வருது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்.
சார் இங்கே வந்து
மக்கள் பிரதிநிதியை ராத்திரி பதினொன்னே முக்காக்க கூப்பிடுறாங்க. ஒரு ஃபோன் வாங்கி சார் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னால் வர்றவங்களுக்கும் ஒரு ஹாப்பி தானே, வர்றவங்களுக்கு அந்த அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்ல. ஐயோ எம்எல்ஏ சொன்னோம் என் உயிர் காப்பாற்றிடுவாங்கன்னு பயம் இருக்கும். யாரும் வாங்க மாட்டேன்றீங்களா என்ன? நைட்டு டாக்டர்ஸ் கிடையாதுங்க.
சார் டாக்டர்ஸ்
நைட்டு யார் பதினொன்னே முக்காக டாக்டர் கிடையாது, எமர்ஜென்சியில் டாக்டர் கிடையாது.
இருந்து சார் கண்டிப்பாக இருக்கிறாங்க சார்.
மேடம், இந்த அடுக்கம்பாறை ஹாஸ்பிட்டல் வந்து நீங்கள் மூணு மாவட்டத்திலேருந்து வர்றவங்க கூட்டம்.
அதுக்கு நான்
இப்போ நான் எல்லாம் பார்த்துட்டு வரேன். எந்த ஊரில் தாங்க? ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைன்னு எல்லா தகவல் சொல்கிறாங்க.
அதான் சார், ஒருங்கிணைந்த ஆற்காடு மாவட்டத்துலேருந்து இங்கே வராங்க sir.
ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தில் வராங்க.
Sir for your information sir.
வந்தால் நைட்டில் madam, இது ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் டைம் கிடையாது, ஒவ்வொரு தடவை நடக்குது. இப்படின்னு நடக்கக்கூடாது,
Sir அப்படி கண்டிப்பாக நடந்திருக்காதுங்க சார். நடந்திருந்ததுன்னா அதுக்கு என்னன்னு பார்க்குறேங்க சார்.
நடந்துரு நடந்திருக்காதுன்னு டீன் மேடம் டாக்டர் தயவு செஞ்சு சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக சார், ஏன்னா I have given instruction like that sir.
இல்லை ப்ளீஸ், நீ உங்ககிட்ட இந்த அந்த பதில் வரவே கூடாது. நடந்துச்சு ராத்திரி நான் பேசுகிறேன், இன்னைக்கு காலையில்.
நான் ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேங்க சார்.
இப்போ இப்போ நான் எதுக்கு இங்கே வரேன் சொல்லுங்க.
எந்த பொதுஜனமாக இருந்தாலும் நீங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிங்கிறப்ப உங்களுக்கு டியூ ரெஸ்பெக்ட்ஸ் கண்டிப்பாக அவங்க கொடுத்துருப்பாங்க சார்.
இல்லை பொதுஜனம் ஒரு ஒரு டாக்டர் ஒரு நிமிஷம், டாக்டர் ஒரு நிமிஷம், டாக்டர் ஒரு நிமிஷம்.
பொதுஜனமாக இருந்தாலுமே அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேங்க சார்.
பொதுஜனம்தான் எங்கள் அம்மாவுக்கு வெண்டிலேட்டர் வைக்கணும் அப்படின்றாங்க.
எலெக்
பொதுஜனம் தான் ரெண்டரை மணிக்கு வந்தாங்க, இப்போ ராத்திரி பதினொன்றரை வரையும் பார்க்கல, வலி துடிக்கிறாருனாங்க. சரி கொடுங்க, யார் டாக்டர் இருக்காங்கன்னா டாக்டர் இல்லை. சரி நர்ஸ்கிட்ட கொடுங்க, மேடம் கிட்ட நான் பேசுகிறேன்னு சொல்கிறேன். ஃபோன் நாங்கள் வாங்க மாட்டோம்னு சொல்கிறாங்க. நான் பத்து தடவை கேட்குறேன், கொடுப்பா ஸ்பீக்கர் போடுன்னு கேட்குறேன். என்ன அது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க? எதுக்காக அது மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறீங்க ஹாஸ்பிட்டலில்?
சார், அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் யாருக்குமே கொடுக்கலைங்க சார்.
சரி ஏன் வாங்கலை நைட்டு டுவெல் தேர்ட்டி வரையும் நான் வந்து பல ஃபோனில் பார்க்குறேன்.
வாங்கலேன்றதுக்கு நான் அந்த அவங்க கிட்ட
உங்களுக்கு டீன் மேடம் போட்டால் உங்கள் உங்கள் ஃபோன் ரீச் ஆகலை.
ரீச் ஆகலைங்க சார், வரவே இல்லைங்க.
ஏன் அது மாதிரி பண்ணுறீங்க? ஒரு எமர்ஜென்சியில் எதுக்கு கூப்பிடுவாங்க?
ஏங்க சிஸ்டர் அப்படி உங்களுக்கு யாருக்காவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்களா? இல்ல இல்ல. ஏன் அப்புறம் நீங்க அட்டன் பண்ணல? நேற்று இருந்தவங்க யாரு சிஸ்டர்? நேற்று இருந்தவங்க அது எப்படி அது எப்படி இல்லைன்னு சொல்லுவாங்க?
டாக்டர் இருக்காங்கன்னு கேட்டால் டாக்டர் இல்லை. எமர்ஜென்சியில் எப்படி டாக்டர் இல்லாமல் இருப்பாங்க?
அதானே கேட்குறேன். யார் அப்படியா? வேற யாரு போன் கொடுத்தது இல்லை அட்டன் பண்ணினது? சார் அவர் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு இல்ல, அப்புறம் என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க நீங்க?
அம்மா யாருன்னா இருக்கட்டும்மா, நீங்கள் தான் உசுரை காப்பாற்றுறவங்க, நீங்கள் தான் உசுரை காப்பாற்றுறவங்க, நீங்கள் தான். ஒரு ஃபோன் சார் நான் பார்த்துக்கிறேன் சார் சொன்னால் முடிஞ்சு போச்சு. ஏப்பா டாக்டர் டாக்டர்ல நர்ஸ் பார்த்துக்குவாங்க விடுமான்னு சொல்லிட்டு போகிறோம். அப்படி என்ன ஃபோன் பார்க்க மா வாங்க மாட்டோம்னு சொல்கிற அளவுக்கு என்ன?
சார் கண்டிப்பா அப்படி கிடையாதுங்க சார்.
டீன் மேடம், இது இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும்.
உங்களுக்கே தெரியும் சார், மிகவும் சிறப்பான முறையில இங்க மருத்துவம் செஞ்சுட்டு இருக்கோங்க சார்.
ஏங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மிக சிறப்பாக பண்ணுறாங்க, உங்கள் அமைச்சர் பண்ணுறாரு.
நம்ம
கீழே இருக்கிற ஆட்கள் வந்து பண்ணுற தப்புக்கு என்ன பண்ண முடியும்? அரசு அரசு அதுக்கு என்ன பண்ண முடியும்?
கண்டிப்பா நம்ம நல்லா சார், நம்ம மருத்துவமனை சிறப்பாக
ஒரு பதினொன்னே முக்காக ஒரு எம்எல்ஏ நான் ஃபோன் எடுத்து பேசுறது பெரிய விஷயம். நாங்கள் மக்களுக்கு எந்த பிரச்சனை தான் ராத்திரி ரெண்டு மணி நேரம் பேசுகிறோம். இங்கே டியூட்டியில் இருக்கிற நர்ஸ் அதை வாங்கி கேட்கறதுக்கு என்ன கஷ்டம்னு கேட்குறது.
இல்ல, அவங்க நர்ஸான்னு முதல்ல பாக்குறேங்க சார். வேற யாராவது ஒர்க்கர்ஸான்னு எனக்கு தெரியலைங்க சார்.
மேடம் ப்ளீஸ் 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 இப்படிலாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது.
இல்ல இல்லைங்க சார், கண்டிப்பா சார், அதுதான்
இமிடியேட் ஆக்ஷன் எடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணக்கூடாது. இனிமேல் யார் எடுத்தாலும் ஒரு ஒரு செகண்ட், அது உங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கலாம், இங்கே இருக்கிறவன் உங்கள் அண்ணன் தம்பிக்கு அது மாதிரி ஒரு கஷ்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அழுவாமல் இருந்துருவீங்களா? அதை வாங்கி என்னன்னு கேட்டு உடனே பண்ணி கொடுங்க. ஹாஸ்பிட்டல் எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்
சார். கண்டிப்பா உங்களோட கருத்தை நாங்க சரிங்க சரிங்க
நான் அதனால தான் இன்னைக்கு மதியம் இப்போ வந்தேன். இப்போ வந்து அதுக்கு தான் மதியம் வரேன். இந்த பேஷண்ட்லாம் வர உ உசுரை காப்பாற்றுறவனுக்கு எமர்ஜென்சி இருந்தால் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு படுக்க வச்சுட்டு அப்புறம் என்னென்னு பார்த்துட்டு வைத்தியம் பாருங்க.
சார். பேஷண்ட் யாராச்சும் நீங்க கேட்கலாம் இல்லைங்க சார், என்னென்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி.
மேடம் நான் உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு தெரியாமல் எல்லா பக்கமும் போய் மருந்து கொடுக்குறதுலேருந்து எல்லாமே நான் இதுக்கு முன்னே வந்த மாதிரி கவரில் மாத்திரை போடுறாங்க, பார்த்து கவரில் மாத்திரை போடுறாங்க, எல்லாம் போய் பார்த்துட்டு தான் வரேன். அங்கே போய் வைத்தியம் பார்க்குறோம், எல்லாரையும் டிஸ்சார்ஜ் ஆகிறவையும் பேசி தான் வரேன். எங்கேயும் குறை இல்லை. பட் ஃபோன் எடுக்க சொல்லுங்கள்.
சார் அது இது தவறுதெல்லாம் எனக்கே தெரியலைங்க சார்.
குறை இருந்தால் நான் பேசுவேன் மேடம்.
கண்டிப்பாங்க சார், உங்க உங்களோட
இது வந்து இது வந்து அரசுக்கு கெட்ட பேர் கிடையாது. மக்கள் வந்து காப்பாற்று தான் எங்கள் வேலை.
சர்வீஸுக்கான இதுல குறைபாடு சார், அதை கண்டிப்பா நாங்க நிவர்த்தி பண்ணிக்கிறோம்
அந்த சர்வீஸை வந்து யாராவது நர்சஸ் எடுத்தால் எமர்ஜென்சி ராத்திரி ஏங்க நீங்கள் நைட்டில் ஒர்க் பண்ணுறாங்க, டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு எமர்ஜென்சி ஃபோன் பண்ணுறாங்கன்னா சார் வாங்கி சார் நான் பார்த்துறேன்னு சொல்கிறதுல என்ன கஷ்டம்?
அந்த பேஷண்ட்டுக்கு தூரம் வச்சு.
ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்கள் மேடம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா கண்டிப்பா நாங்க டேக் இன் டு the.
டீன் மேடம் ஸ்ட்ரிக்டாக சொல்லுங்க அதெல்லாம். ஆமாம்.